வணக்கம், 90s electrician plumber. அதாவது வால்மவுண்ட் கிளாசெட்டு ஃபஸ்ட்லேருந்து ஃபிட் பண்ணுற மாதிரி ஃபுல் வீடியோ போடுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போ இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த வால்மவுண்ட் கிளாசெட் தான் ஃபிட் பண்ண போகிறோம். இந்த பக்கம் ஒரு பாத்ரூம் வருது, அந்த பக்கம் ஒரு பாத்ரூம் வருது. இந்த வால்மவுண்ட் கிளாசெட் பார்த்தீங்கன்னா சதுர டைப்பில் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஓவல் டைப், ரவுண்ட் டைப்பில் கிளாசெட் இருக்குது வால்மவுண்டு. இது பார்த்தீங்கன்னா நம்ம தரையிலேருந்து ஃபினிஷிங் லெவல் பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு நமக்கு தேவைப்படும். ஆனால் 8.25 இன்ச்சு இருக்குது. 8.25 இன்ச்சு இருக்கிறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதை ஏன் நாங்கள் உடச்சி வச்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு அளவு கிளாசெட் வாங்கிட்டு வந்து கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு 7 இன்ச்சு வர மாதிரி தேவைப்படுற மாதிரி வாங்கிட்டு கொடுத்துருந்தாங்க அளவு கிளாசெட்டு. ஆனால் இப்போ வாங்கிட்டு வந்தது பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சு தேவைப்படுது. ஆல்ரெடி நம்ம இதில் வர டயா பார்த்தீங்கன்னா 7 இன்ச்சு ஒன்று இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சு ஒன்று இருக்கும். நமக்கு 7 இன்ச்சில் வாங்கிட்டு வந்து கொடுத்தது பார்த்தீங்கன்னா அப்புறம் மறுபடியும் ஃபுல்லாக எல்லா கிளாஸெட்டும் பர்ச்சேஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு 9 இன்ச்சு கிளாஸ் செட்டு தான் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாடல் வாங்கி கொடுத்துட்டாங்க. அதனால் ஏற்கனவே போட்டு இந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருந்தது போல்ட் நட்டு. அதை வந்து நம்ம எல்லாம் டைல்ஸ் உடச்சி இப்போ அடுத்து ஆப்போசிட்டாக நம்ம பக்கத்தில் வந்து மாற்றி போடணும் இந்த த்ரெட்டை. அப்படி தான் இப்போ போட்டுட்ருக்குறோம். எல்லாமே கிட்டத்தட்ட 17 கிளாஸ் செட் மாட்டணும் இந்த வீட்டில். மொத்தம் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் அந்த 17 கிளாஸ் செட்டுமே இந்த மாதிரி உடச்சி உடச்சி தான் மாற்றிட்டுருக்கோம். ஏன்னா நமக்கு ஃபஸ்ட்டு வந்து அளவு கிளாஸ் செட்டு 7 இன்ச்சில் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க சென்டர் இந்த இது மாட்டுறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 9 இன்ச்சில் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதனால் வந்து டிஃப்ரெண்ட் மாறிடுச்சு. அடுத்து வந்து இந்த லப்பர் புஷ்ஷு டேங்க்லேருந்தே வரது வந்து பாருங்கள். இவங்க இந்த ஓவல் டைப் வந்து ஓவலாகவே இல்லை, நல்லா சப்பையாக சதுர டைப் இருக்குது. இதில் வந்து நம்மளால் ஃபுல் டைட்டாக பண்ணி திருகவே முடியாது. அதுக்கு நான் வந்து ஒரு ஐடியா பிளான் பண்ணியிருக்கேன். வெறும் இதாக போட்டிங்கன்னா உள்ளே போகுது இந்த லப்பர் புஷ்ஷு, பைப்பு வந்து இன்சர்ட் பண்ண முடியல. அதுக்கு நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பல்லு பல்லாக இருக்குது பார்த்தீங்களா அந்த லப்பரில், இதை வந்து நான் வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே டெப்லான் சுற்றி பேஸ்ட்டு போட்டு அப்படியே ஒட்டிக்கிட்டேன். அந்த மாதிரி மெத்தடில் தான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10-15 கிளாஸ் செட் மாட்டியிருக்கேன். இதை உங்களுக்கு ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சிரமமாக இருக்கிறப்ப என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நிறைய பேர் வந்து யோசனை பண்ணிட்டுருப்பீங்க. நான் வந்து இதை ஒரு சின்ன ஐடியா, நான் என்னோடய பிளானு இல்லை இதை வேறு எப்படி பண்ணலாங்கிறதையும் நீங்கள் உங்களுக்கு இதே மாதிரி நீங்கள் பண்ணியிருந்தால் அனுபவம் இருந்தால் எனக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணலாம். நான் இப்போ எப்படி கட்டிங் பண்ணி எப்படி மாட்ட போகிறோங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பொறுமையாக பார்க்கலாம்.
டாய்லெட்டோட அளவுக்கு நம்ம 7 இன்ச்சு இந்த டயாவோட பக்கத்தில் 9 இன்ச்சு டயாவாக இருந்ததுனால அதை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிட்டோம். அதை தான் வந்து வீடியோவில் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன். அது வந்து நான் எப்படி வச்சு டைட் வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, 2 போல்ட் நட்டையும் சரிசமமாக வச்சு ஸ்பேனர் போட்டு ரெண்டையும் டைட் வச்சு அதுக்கப்புறம் வந்து நான் த்ரெட்டை வந்து ஏற்றிக்கிறேன். இந்த மாதிரி ஏற்றும் போது நமக்கு கையில் திருகிறதோட இது நல்லா ஸ்ட்ராங்காக உள்ளே போகும்.
சசி உடச்சிக்க.
அடுத்து பார்த்திங்கன்னா 2 போல்ட் நட்டையும் வச்சு டைட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நட்டு சுற்றாதுங்க. நான் பாருங்கள் இந்த மாதிரி தான் 2 நட்டையும் ஸ்பேனர் வச்சு டைட் வச்சுக்கிட்டு அப்புறமேட்டு நான் ஃபுல்லாக வந்து டைட் வைக்கிறேன். இந்த மாதிரி தான் நம்ம எல்லாத்துக்குமே நீங்கள் பயன்படுத்தலாம்.
போஸ்ட் பண்ணு.
வாஷ் பேஷன் ஃபிட் பண்ணும்போதோ இல்லை ரேக் போல்ட்டு போட்டு வால்மவுண்ட் கிளாஸை ஃபிட் பண்ணும்போதோ இந்த மெத்தடையே பயன்படுத்துங்க. இது கன்சல் டேங்க் தான் வச்சுருக்கேன். கன்சல் டேங்குங்கிறதையும் பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்து டைட் வச்சுருக்கேன்.
உடச்சதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எல்லாம் ஃபினிஷிங் பண்ணிட்டு நம்ம எவ்வளோ தூரம் அளவு வெளியே நீட்டிகிட்டு இருக்கணும், அதாவது கிளாஸ் செட்டு டாய்லெட்டு போல்ட் நட்டு போடுறதுக்கும் 2.75 இன்ச்சு தேவைப்படுதுன்னா 2.75 இன்ச்சு நான் வச்சுக்கிட்டேன். 2.5 இன்ச்சு தேவைப்படுதுன்னா 2.5 இன்ச்சு வச்சுக்கிட்டேன். நான் அந்த அளவு பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். டைல்ஸோட ஃபினிஷிங்லேருந்து நமக்கு உள்ள போல்ட்டு வந்து 1.5 இன்ச்சு 1.25 இன்ச்சு வெளியே நீட்டிகிட்டு இருந்தால் போதும். அந்த அளவுக்கு நான் வந்து ரெண்டையும் ஃபுல்லாக டைட் வச்சுக்கிட்டு அந்த நம்ம உடச்ச பீஸுக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபுல்லாக ஒயிட் சிமெண்ட் வச்சு நான் கவர் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா அது நாளைக்கு ஒயிட் கிளாஸ் செட்டே கழட்டும் போது பார்த்திங்கன்னா அது ஒரு ஓப்பனாக அசிங்கமாக தெரியும், டைல்ஸ் ஃபினிஷிங்கும் நல்லா இருக்காது.
இந்த ஒயிட் சிமெண்ட்டு தரேன் சொல்கிறியாண்ணா? இந்த இதுக்கு அதுக்கெல்லாம் ஒயிட் சிமெண்ட் வச்சு விட்ரு.
அதனால் நம்ம உடச்சி அதுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா நான் ஒயிட் சிமெண்ட் எல்லாமே சுற்றியும் அப்ளை பண்ணிக்கிட்டேன்.
வாஷ் பேஷன் கார்னரில்.
போல்ட் நட்டும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்கும்.
போதும் போதும் போதும்.
இது நான் ஒயிட் சிமெண்ட் அப்ளை பண்ணுறது முன்னாடி பார்த்திங்கன்னா அதுக்கு கொடுக்குற அந்த லப்பரை வந்து நம்ம உள்ளே போட்டுக்கணும். இந்த லப்பர் எதுக்கு நம்ம உள்ளே போடுறோன்னு பார்த்திங்கன்னா துரு பிடிக்காமல் இருக்கும் போல்ட்டு நட்டு. இப்போ கரெக்டாக இருக்குங்க. நாளடைவில் பார்த்திங்கன்னா தண்ணி செவுற்றுக்குள்ளே இருக்கிறதுனால துரு பிடிக்கவும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் அது எஸ்எஸ் கிடையாது, எஸ்எஸ் மாதிரி தான் கோட்டிங் தான். அதனால் அந்த லப்பர் புஷ் போட்டு போகிறதுனால இன்னும் கொஞ்ச நாள் லைஃப் வரும். இந்த கன்சல் டேங்லேயே கொடுக்குற இவங்க 4 இன்ச்சோட லப்பர் புஷ்ஷும் 1.25 லப்பர் புஷ்ஷையும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து எப்படி கிளாஸ் செட் வச்சு ஃபிட் பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா, முதல்ல டைல்ஸ் ஒட்டின இதில் பார்த்திங்கன்னா உள்ளே ஃபுல்லாக தள்ளிடணும்.
பக்கமாக
அடுத்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் மட்டத்துக்கு பார்த்திங்கன்னா ரெண்டுமே நான் மார்க் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட்டு வந்து கன்சல் டேங்கு டைல்ஸ் ஒட்டின ஏரியாவில் உள்ளே தள்ளிட்டு மார்க் பண்ணிட்டேன். ரெண்டு இதுக்குமே பார்த்திங்கன்னா அந்த லப்பர் புஷ்ஷுக்கு நேராக மார்க் பண்ணிட்டேன். அடுத்து டாய்லெட்டில் நீங்கள் ஆப்போசிட்டாக உள்ளே தள்ளிக்கிங்க. தள்ளிட்டு ஒரு ரச மட்டத்தை வச்சு நேர் வச்சு கிளாஸட்டோட மட்டத்துக்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அதாவது டைல்ஸில் மார்க் பண்ண மட்டமும் இந்த கிளாஸட்டில் மார்க் பண்ண மட்டத்தையும் வந்து நீங்கள் ஒரு டேப் வச்சு அளந்திங்கன்னா அது ஒரு அளவு வரும்.
பண்ணிட்டியா?
அதாவது பார்த்திங்கன்னா ஒரு மதிப்பாக சொல்கிறேன் பாருங்கள், ஒரு 3 இன்ச்சு வருதுன்னே வைங்க.
போதும்
பாருங்கள், இதுலேயும் அவ்வளோ தான் வருது, ஒரு 3 இன்ச்சு தான் வருது. 3 இன்ச்சு 2 நூல் வருது. அந்த 3 இன்ச்சு 2 நூல் அவுட்டர்லேருந்து மார்க் பண்ணி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உள்ளே சொருகிறதுக்கான அளவு கிடச்சிரும்.
ஓகே, க்ளோஸ் பண்ணு.
அதுக்கப்புறம் நீங்கள் அதை பசை போட்டு தடவி நம்ம அப்படியே டைரெக்டாக கிளாஸ் செட்டை ஃபிக்ஸ் பண்ணலாம். இதே மெத்தடு தான் எல்லா கிளாஸ் செட்டுக்குமே பண்ண போகிறோம் நம்ம. பாருங்கள், 1.25 பைப்பு, அந்த பிவிசி பைப்பும் அதே அளவு தான். டைல்ஸ் அளவு மார்க் பண்ணிட்டு அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா 2.5 இன்ச்சு வருது. இந்த 2.5 இன்ச்சு அவுட்டர்லேருந்து மார்க் பண்ணி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். அப்படி தான் நம்ம வந்து கன்சல் டேங்க் இது பண்ணுறது எல்லாமே பண்ணலாம்.
க்ளோஸ் பண்ணு.
இல்லை நீங்கள் டேப்லேயே அளவு வச்சு பண்ணுறதா பண்ணலாம். ஃபிகராக அந்த மாதிரி வேணும் அப்படின்னா இந்த மாதிரி டைல்ஸ் அளவு மார்க் பண்ணிவிட்டு கிளாஸ் செட் அளவு மார்க் பண்ணிட்டு இடைப்பட்ட தூரத்தை வந்து அளந்து நீங்கள் கட் பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மதிப்பாக கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உள்ளே போகிறதுக்கு இல்லை வெளியே நீட்டிகிட்டு இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு டைமும் டாய்லெட்டை கழட்டி கழட்டி நம்ம மாட்டிகிட்டு இருக்க முடியாது.
இந்த கட்டிங் மிஷினில் அழகாக நேராக வரணுங்கிறதுக்காக நான் கட்டிங் மிஷின் பயன்படுத்தி கட் பண்ணிக்கிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா சைடில் நம்ம அறுக்கும்போது வர பீஸை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மோல்டிங் மாதிரி பண்ணிக்கிட்டேன். அப்போ தான் வந்து ஈஸியாக உள்ளே போகும். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா அந்த லப்பர் புஷ் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போகவே கிடையாது. ஏன்னா 1.25 பைப் போகிற இடம் பார்த்திங்கன்னா ரவுண்டாக இல்லாமல் சப்பையாக வந்து ஓவல் டைப்பில் இருந்துச்சு. அதனால் லப்பர் புஷ் உள்ளே போகல. அதனால் அவங்க லப்பர் புஷ்ஷு கொடுத்த அந்த 1.25 லப்பர் புஷ்ஷை பார்த்திங்கன்னா சுற்றியும் வந்து நான் மேலே வர அந்த இதை கட் பண்ணிவிட்டேன். இப்போ உள்ளே தள்ளுறோம் பாருங்கள், ஈஸியாக வந்து உள்ளே போகும். உள்ளே போனால் மறுபடியும் எதாவது லீக்கேஜ் ஆகுமாங்கிற ப்ராப்ளம் வந்து ஆகுமான்ட்டு எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா டெப்லான் டேப் வந்து ஒரு 2 முறை 3 முறை வந்து நான் சுற்றிக்கிட்டேன். அப்படி சுற்றும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் லீக்கேஜ் ஆகிறது கொஞ்சம் வந்து அரெஸ்ட் பண்ணுது. அடுத்து 4 இன்ச்சு பைப் அவங்க கொடுத்த அந்த லப்பர் புஷ்ஷும் அதே மாதிரி தான் அளவு எடுத்து நம்ம 3 இன்ச்சு 2 நூல் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் வந்து கட் பண்ணிட்டேன். இந்த கன்சல் டேங்கோட அந்த லப்பர் புஷ்லேயே பார்த்திங்கன்னா அவங்க HDO அந்த க்ரீஸ் அப்படி க்ரீஸ் ஒன்று கொடுக்குறாங்க ஒயிட் கலரு. அந்த க்ரீஸை தான் நாம் வந்து பயன்படுத்தி எல்லாத்துக்குமே நம்ம பண்ண போகிறோம். இந்த மாதிரி க்ரீஸ் இல்லாத இடத்துல நீங்கள் பேஸ்ட்டு கூட அப்ளை பண்ணிக்கலாம். பிவிசி பேஸ்ட்டோ இல்லை எந்த பேஸ்ட்டு உங்களுக்கு கிடைக்குதோ நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா உள்ளே தள்ளும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த பேஸ்ட் HDOS paste கொஞ்சமாக தான் கொடுத்துருக்காங்க. அதை வந்து பாருங்கள், நான் அதை போட்டு அந்த லப்பரில் உள்ளே தள்ளிட்டேன். மட்டமாக டைல்ஸ் மட்டத்துக்கு கரெக்டாக 4 இன்ச்சு இதுக்கு உக்காந்துக்கிச்சு. அதே மாதிரி தான் இந்த 1.25 பைப்புக்கு நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அதுக்கும் பாருங்கள் டெப்லான் நான் வந்து சுற்றிக்கிறேன். என்கிட்ட இருந்த டெப்லான் நான் வந்து 2 ரோல் 3 ரவுண்டு நான் சுற்றிக்கிட்டேன். சுற்றிட்டு அது மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் பேஸ்ட்டோ இல்லை வேறு செல்லாக்கோ எது இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிங்க. இது எதுக்கு அப்ளை பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா இதனால் எதாவது நம்ம டெப்லான் சுற்றினதுக்கப்புறம் இந்த லீக்கேஜ் இருந்தாலும் இந்த பேஸ்ட்டோ இல்லை சீல எம்சிலோ வந்து உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து அரெஸ்ட் பண்ணி கொடுக்கும். நான் என்கிட்ட பேஸ்ட் இருந்தது, பிவிசி பேஸ்ட்டு. இது வந்து நம்ம உள்ளே தள்ளுறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் நான் வந்து பிவிசி பேஸ்ட்டை வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதாவது லப்பர் புஷ் மேலே டெப்லான் சுற்றி அதுக்கு மேலே நான் பிவிசி பேஸ்ட்டு தடவி நான் வச்சு இப்போ அழுத்துறேன் பாருங்கள், கரெக்டாக உள்ளே போயிடும். ரவுண்டாகிற டைப்பு வந்து சப்பையாகிற டைப்புக்கு இந்த இதை நான் வந்து வாசனை பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 10 கிளாஸ் செட்டுக்கு மேலே இந்த மாதிரி தான் நான் மாட்டினேன்.
முடிச்சா தான் ஆன் பண்ணுவேன்.
சுற்றி நம்ம ஒயிட் சிமெண்ட் வச்சது எல்லாத்தையுமே சுத்தமாக தொடச்சிட்டோம் துண்டு வச்சு காஞ்சதுக்கப்புறம்.
ஒரு காட்டு.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1.25 பைப்புக்கும் இந்த 4 இன்ச்சு பைப்புக்கும் அவங்க கொடுத்த அந்த க்ரீஸை வந்து ஃபுல்லாகவே தடவிட்டேன். அதை பார்த்திங்கன்னா லீக்கேஜும் வராமல் இருக்கும். அது இல்லாமல் கிளாஸ் செட்டை உள்ளே அழுத்தும் போதும் பார்த்திங்கன்னா லப்பரில் டைட்டாக உள்ளே போகாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக உள்ளே போகுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த க்ரீஸ் அவங்க கொடுத்த க்ரீஸை நான் வந்து கொஞ்சமாக நான் பயன்படுத்திக்கிட்டேன். கிளாஸ் செட்லேயும் தடவிக்கிட்டேன். அதே மாதிரி இந்த 1.25 பைப்லேயும் நம்ம க்ரீஸ் இருக்கிறதுக்கு தேவையேற்ற மாதிரி நான் வந்து பயன்படுத்திக்கிட்டேன். நீங்கள் பிவிசி பேஸ்ட்டு கிடச்சிச்சின்னா நீங்கள் பிவிசி பேஸ்ட்டும் போட்டுக்கலாம். இல்லை க்ரீஸ் எதாவது கிடச்சாலும் க்ரீஸையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது தடவும் போது உங்களுக்கு கிளாஸெட் அழுத்தும் போது உங்களுக்கு ஃப்ரீயாக போகும். நான் பாருங்கள் இப்போ இந்த 9 இன்ச்சு டயா அவுட்டர் டு அவுட்டர் நம்ம ஃபிக்ஸ் பண்ணதில் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரீயாக வந்து உள்ளே போகுது. நம்ம 1.25 4 இன்ச்சு பாருங்கள் பர்ஃபெக்டாக கட் பண்ணதுனால பாருங்கள் கிளாஸ் செட்டு நான் க்ரீஸ் தடவி தள்ளின உடனே எவ்வளோ ஃப்ரீயாக உள்ளே போகுதுன்னு பாருங்கள். எல்லாமே சுற்றியும் பாருங்கள் எவ்வளோ சரியான முறையில் பாருங்கள் எல்லாமே உக்காந்துக்கிச்சு. இதுக்கு மேலே நம்ம அந்த போல்ட்டுக்கு ஃபஸ்ட்டு பிவிசி வாசர் கொடுத்துருக்காங்க. அந்த பிவிசி வாசரை வந்து ஃபஸ்ட்டு உள்ளே வச்சுட்டு அதுக்கு மேலே எஸ்எஸ் வாசர் ஒன்று கொடுத்துருக்காங்க.
இடிக்குதா டப்பு?
அதாவது எஸ்எஸ் கோட்டிங் இருக்கிற வாசர் ஒன்று, அந்த வாசர் நான் இதுக்கு மேலே நான் போட்டுக்கிட்டேன். அதுக்கு மேலே நம்ம நட்டு அவங்க கொடுத்த அரைஞ்சு நட்டையும் நான் வந்து போட்டுக்கிட்டேன்.
க்ளோஸ் பண்ணு.
இதை வந்து நம்ம டைட் வைக்கும்போது தான் முக்கியமாக வந்து நம்ம கவனமாக நம்ம டைட் வைக்கணும். அதை நான் டைட் வைக்கிறப்பறம் நான் எப்படின்னு சொல்கிறேன். ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா இதே மாதிரியே PVC washer and SS coating இருக்கிற வாசரு, அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா அரைஞ்சு நட்டு ரெண்டையும் பக்கமும் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் போட்டேன். ரசமட்டத்தை வச்சு ரெண்டு பக்கமும் நேர் பார்த்துக்கிட்டேன். அதாவது டைட் வைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும் கிளாஸ் செட் நேராக இருக்கான்னு சொல்லிட்டு. டைட் வச்சதுக்கப்புறம் தட்டினீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதோட காது வந்து உடஞ்சிரும். டைட் வைக்கிற இடங்கிறது பார்த்திங்கன்னா ரவுண்டாக அந்த காது கண்டிப்பாக உடஞ்சிரும். அதனால தான் டைட் வைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த பக்கம் நீங்கள் ஒரு 2 மரம் வச்சிங்கன்னா அடுத்த ஆப்போசிட் லெஃப்ட் சைடு ஒரு 2 மரம் வச்சிங்கன்னா ரைட் சைடு ஒரு 2 மரம் வைங்க. நீங்கள் டைட் வைக்கும்போது தெரியும் ஈவனாக டைட் ஆகுதா இல்லை ஒரே பக்கமாக டைட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அதனால் வந்து அதை கவனமாக எப்படி டைட் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு கவனமாக நீங்கள் டைட் வைக்கணும். ரொம்ப டைட் வச்சிங்கனாலும் டைட் வைக்கும்போது லைட்டாக சவுண்டு வரும். அந்த சவுண்டு வந்தால் தான் நீங்கள் நிறுத்திக்கணும். அதை மீறி நீங்கள் டைட் வைக்கணும்னா கண்டிப்பாக காது வந்து நம்ம உடஞ்சி போயிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா கன்சல்ட் டேங்கோட புஷ் வால் பிளேட்டை வந்து நம்ம போட போகிறோம். அது வந்து மேக்ஸிமம் மினிமம் லெவல் அவங்க கொடுக்க மாட்டாங்க. நம்ம இந்த அவங்க கொடுக்குற அந்த பாக்ஸ் அளவுக்கு நாமளே மேக்ஸிமம் மினிமம் பார்த்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அது மாதிரி தான் நம்ம கொடுத்ததுமே அதை விட அவங்க கொடுத்த அளவுக்கும் ஒரு இன்ச்சு வெளியவே இருந்தது. அந்த வெளியே இருக்கிற அந்த ஒரு இன்ச்சு அளவையும் பார்த்திங்கன்னா நான் கட்டிங் மிஷினை போட்டு கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு சுத்தமாக பிசுறு இல்லாமல் எடுத்துக்கினே இருக்கணும். அப்போ தான் புஷ் பிளேட் வந்து கரெக்டாக வந்து உட்காரும். நமக்கு ஜிப்ரீட்டு கன்சல்ட் டேங்க் தாங்க வாங்கி கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட 17 கிளாஸ் செட்டு வருது இந்த அப்பார்ட்மெண்ட்டில். ஒரு வீட்டுக்கு 2 கிளாஸ் செட்டு, மொத்தம் பார்த்திங்கன்னா 8 வீடு. 8 வீட்டுக்குமே 2 16 புஷ், அதாவது ப்ளஸ் டேங்க், 16 ப்ளஸ் டேங்கு. காமனாக பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்கில் ஒரு டாய்லெட் வருது. இதோடு சேர்த்து மொத்தம் பார்த்திங்கன்னா 17 கன்சல்ட் டேங்க் வச்சு நம்ம வால்மன் கிளாஸ் செட் ஃபிட் பண்ணியிருக்கோம். புஷ் பிளேட்டை பார்த்தீங்கன்னா அடியில் ஒரு பட்டன் மாதிரி இருக்கும். அதை கழட்டி தான் நம்ம ஓப்பன் பண்ணணும். நான் முத முதல்ல வேலை கற்றுக்கிட்டப்போ பார்த்தீங்கன்னா இந்த புஷ் பிளேட் வந்து எப்படி கழட்டணுன்னு தெரியாமல் நானும் ஆன்லைனில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அடியில் வந்து ஒரு பட்டன் மாதிரி இருக்குங்க. அந்த பட்டனை அழுத்துனீங்கன்னா ப்ரெஸ் பண்ணிங்கனாவே இந்த இது ஓப்பன் ஆயிரும். எல்லாருமே எல்லாத்துக்குமே எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்காது. ஏதோ ஒரு விஷயம் மற்றவங்களை பார்த்து நம்ம கற்றுக்கணும். அந்த மாதிரி நம்ம போடுற இந்த வீடியோவும் பார்த்திங்கன்னா தெரியாதவங்க ஏதோ கொஞ்சம் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கணும், நமக்கு தெரிஞ்சதை யாருக்காவது ஒருத்தருக்கு சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன்.
எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.